வேலும் மயிலும் துணை. எது நடந்தாலுமே கடவுள் செயல். நம்ம நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் கடவுள் நம்பி இது பிரியம் வச்சிருப்பாருன்னு அர்த்தம். நினைத்தது எதுவுமே நடக்கலைன்னா கவலையப்படாதீங்க, நம்ம இது ரொம்பவே நம்பிக்கை வச்சுருப்பாருன்னு அர்த்தம். கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார் நம்ம முருகப்பெருமான். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை தொடங்கலான்னு சொல்லிட்டு முன்னாள் நைட்டே வீடு வாசலெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி க்ளீன் பண்ணி வச்சுட்டு பூஜை ரூமெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. குங்குமஞ்செல்லாம் வச்சு பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். காலையில் எழுந்து சீக்கிரமாகவே நாலு மணிக்கு குளிச்சுட்டு வீட்டை வாசப்படியில் பெருக்கி கழுவிட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நான் கலசத்துக்கு குலதெய்வத்துக்காக தண்ணி வச்சு அதில் பூ போட்டு அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கு விளக்கேற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உரு உருளி பூஜைக்காக உருளியில் வச்சு நம்ம பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. முருகருக்கு விளக்கேற்றிட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு சாமிக்கு நைவேத்தியத்துக்காக கேசரி பண்ணியிருந்தேன். கேசரி வச்சுட்டு பால் வச்சு அது கூட வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் வச்சு நான் முரு முருகருக்கு அர்ச்சனை செய்து இது கந்த சஷ்டி கவச்சம் படிச்சுட்டு நான் வேல்மாறல் பாராயணம் பண்ணேன். பண்ணிவிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எனக்கு முருகப்பெருமானை சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும். ரொம்ப அன்போடும் பக்தியோடும் நான் கும்பிட்டுட்டு இருப்பேன். நான் நிறைய விரதமெல்லாம் இருந்திருக்கேன். ஆனால் முதல் தடவை அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம், முருகர் வழிபாடு பண்ணலான்னு சொல்லிட்டு ஆரம்பித்து வச்சுருக்கேன். எந்த விதமான சோதனையும் இல்லாமல் முருகர் பெருமான் எனக்கு நடத்தி கொடுப்பார். முருகா எனக்கு அதே கொடு இதே கொடுன்றது நான் கேட்குறதே மறந்துட்டேன். ஏன்னா எனக்கு நல்லது தான் கொடுத்துருக்கேன். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கி கொண்டு போகிற சக்தியை கொடுத்துருக்கேன். யாராவது என்னை கஷ்டப்படுத்தினா என் அப்பா முருகர் பார்த்துப்பாருன்னு அமைதியாக போக கற்றுக் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த இந்த பூஜையை கூட நல்ல மாதிரியாக நடத்தி கொடுப்பேன். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.